Welcome to Mettur Agaram T N P S C பயிற்சி மையம். போன கிளாஸில் ஹிஸ்ட்ரியில், அதாவது பார்த்தீங்கன்னா முகலாயர் மராத்தியர் நம்ம வீடியோவை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா விஜயநகர பாமினி பேரரசு, விஜயநகர பேரரசு பாமினி பேரரசனுடைய வீடியோவை நாங்கள் பார்ப்போம் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாத கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். பாருங்கள், விஜயநகரம் மற்றும் பாமினி பேரரசு, விஜயநகர மற்றும் பாமினி பேரரசு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். ஒன்று பாருங்க, விஜயநகர பேரரசை தோற்றுவித்தவர்கள், ஓகேங்களா, சங்கமரின் இரு புதல்வர்கள் யார் யாருன்னா ஹரிஹர் அண்டு புக்கர். அப்போ விஜயநகர பேரரசை தோற்றுவித்தவர் ஹரிஹர் புக்கர். விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. விஜயநகர பேரரசின் தொடக்க கால தலைநகர் துங்கபத்ரால அனகெண்டி, துங்கபத்ராவில் அனகெண்டி. தற்போது விஜயநகர பேரரசனுடைய தலைநகர் எங்கே இருக்குதுன்னா ஹம்பி. எங்க? ஹம்பி. விஜயநகர பேரரசின் தற்போது தலைநகரம் ஹம்பி. விஜயநகர பேரரசினுடைய சின்னம் எதுனா பன்றி என்கின்ற வராகம், ஓகேங்களா, வராகம் அவங்களுடைய சின்னம் வராகம். ஹரிஹர் புக்கர் ஆன்மீக குரு யாருன்னு கேட்டாங்கன்னா வித்யாரண்யார், ஓகேங்களா. ஹரிஹர் மற்றும் புக்கரின் ஆன்மீக குரு யாருன்னு கேட்டாங்கன்னா வித்யாரண்யர், ஓகேங்களா. விஜய விஜயநகரத்தின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா வெற்றியின் நகரம். விஜயநகரத்தின் பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா வெற்றியின் நகரம். விஜயநகர பேரரசினுடைய ஆட்சி காலம், ஓகேங்களா. விஜயநகர பேரரசனுடைய ஆட்சி காலம் பாருங்க, நாலு வம்சம் ஆட்சி செய்தது, ஓகேங்களா. நாலு வம்சம் ஆட்சி செய்தது. ஒன்று சங்கம வம்சம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு வரை. அடுத்தது சாளுவ வம்சம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு வரை. அடுத்தது துளுவ வம்சம், துளு வம்சம் ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது வரை. அரவீடு, ஓகேங்களா, ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது வரை. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது வரை. இந்த வம்சம் தான் விஜயநகர பேரரசை ஆட்சி செய்தது. சங்கமம், சாளுவம், துளுவ, அரவீடு. வரிசைப்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு சங்கம வம்சம், ரெண்டாவது சாளுவ வம்சம், மூணாவது துளுவ வீடு, நாலாவது அரப வீடு. விஜயநகர பேரரசின், அதாவது பார்த்தீங்கன்னா விஜயநகர பாமினி அரசர்களுக்கிடையே மோதல்கள் ஏற்பட காரணமாக இருந்த நதிகள், அதாவது கிருஷ்ணா, துங்கபத்ரா, கிருஷ்ணா கோதாவரி, இந்த இரண்டு பகுதிகளுக்கும் இடைப்பட்ட பகுதி. யாருடைய அறிவுத்திறன் பெயர் பெயரில் யாருடைய அறிவுத்திறன் பெயரில் ஹரிஹர் புக்கர் சுல்தான்கள் துக்ளக் இடம் செய்து வந்த பணியிலிருந்து விலகினர்? வித்யாரண்யர். வித்யாரண்யர். ஹரிஹர் மற்றும் விஜயநகர பேரரசு ஏற்படுத்தும் முன்பாக யாரிடம் பணி செய்தனர்? கெய்சாளர் அரசர் மூன்றாம் வீரபல்லாளர். அப்போ ஹரிகரும் புக்கரும் யார்கிட்டால வேலை செஞ்சிருக்கிறாங்க? மூன்றாம் வீரபல்லாளர், வீர பல்லாளர். அடுத்து பாருங்க, முதலாம் புகழின் ஆட்சியின் போது தமிழகத்தின் தென் தொண்டை மண்டல பகுதியை ஆண்டவர் சம்புவ ராயர், சம்புவ ராயர். குமார கம்பனின் மனைவி, குமார கம்பண்ணாவின் மனைவி கங்காதேவி. குமார கம்பண்ணாவின் மனைவி ஓகேங்களா கங்காதேவி. குமார கம்பண்ணாவின் மனைவி கங்காதேவி. கங்காதேவி எழுதிய நூல், கங்காதேவி எழுதிய நூல் மதுர விஜயம். கங்காதேவி எழுதிய நூல் மதுர விஜயம். எந்த மொழி நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா சமஸ்கிருத மொழி நூல். ஓகேங்களா? கங்காதேவி எழுதிய நூல் மதுர விஜயம். எந்த மொழி நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா சமஸ்கிருதம். சுதந்திரமான மதுரை சுல்தானிடம் உருவான ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது மதுரை சுல்தானின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தவர் குமார கம்பண்ணா. ஓகேங்களா? குமார கம்பண்ணா. ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது மதுரை சுல்தானின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தவர் குமார கம்பண்ணா. சங்க வம்சத்தின் மிக சிறந்த அரசர், இது டெட்டில் கேட்கப்பட்ட கொஷின். சங்க வம்சத்தின் மிகச்சிறந்த அரசர் இரண்டாம் தேவராயர். இரண்டாம் தேவராயர். இரண்டாம் தேவராயர் எந்த நாட்டு அரச அரசிடமிருந்து கப்பம் பெற்றார்? இரண்டாம் தேவராயர் எந்த நாட்டு அரசிடமிருந்து கப்பம் பெற்றார்? இலங்கை. இரண்டாம் தேவராயன் காலத்தில் வந்த பாரசீக நாட்டின் தூதுவர் அப்துல் ரசாக். அப்துல் ரசாக், அப்துல் ரசாக். அடுத்து பாருங்க பதினெட்டு, அடுத்து பத்தொம்போது. ஓகேங்களா? சாளுவ வம்சத்தின் ஆட்சி தொடங்கி வைத்தவர். சாளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் சாளுவ நரசிம்மர். சாளுவ நரசிம்மர். சாளுவ நரசிம்மரின் மாபெரும் தளபதி நரச நாயக்கர். நரச நாயக்கர். நரச நாயக்கர் அவர்களின் மூத்த மகன் வீர நரசிம்மன். நரசிம்மனினுடைய தம்பி கிருஷ்ணதேவராயர். நரசிம்மனுடைய தம்பி கிருஷ்ணதேவராயர். சங்க வம்சத்தின் கடைசி அரசராக துளுவ மரபு. கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலம் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது. விஜயநகர பேரரசுக்கு இராணுவ உதவிகளை செய்தவர் போர்ச்சுகீசியர்கள். விஜயநகர பேரரசுக்கு இராணுவ உதவிகளை செய்தவர்கள் போர்ச்சுகீசியர்கள். யாருடைய ஆட்சி காலத்தில் விஜயநகர பேரரசு உச்சநிலையை அடைந்தது? யாருடைய ஆட்சி காலத்தில் விஜயநகர பேரரசு உச்சநிலையை அடைந்தது? கிருஷ்ண தேவராயர். கிருஷ்ண தேவராயர். கிருஷ்ணதேவராயர் தன்னுடைய வெற்றி தூணை நிறுவிய இடம் சிம்ம சிம்மாசனம். கிருஷ்ணதேவராயர் தன்னுடைய வெற்றி தூணை நிறுவிய இடம் சிம்மாசனம். அடுத்து பாருங்க இருபத்தி எட்டு. அடுத்தது இருபத்தெட்டு, ஹாசாரா ராமசாமி கோயில், கிருஷ்ணசாமி கோயில், விட்டாலசாமி கோயில் யாருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது? கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. சரிகமா தூண்கள் அல்லது இசைத்தூண்கள் என அழைக்கப்படும் கோவில் விட்டாலா சாமி கோவில். விட்டாலா சாமி கோயில். கிருஷ்ணதேவராயர் ஆண்டாளின் ஆண்டாளின் கதையை பற்றி கூறும் நூல். கிருஷ்ணதேவராயரினுடைய ஆண்டாளின் கதையை பற்றி எழுதிய நூல் அமுக்த மால்யா. அமுக்த மால்யா. அமுக்த மால்யா என்பதன் பொருள் தான் அணிந்த பின்னர் கொடுப்பவர். தான் அணிந்த பின்னர் கொடுப்பவர். தான் அணிந்த பின்னர் கொடுப்பவர். அமுக்த மால்யா என்பதன் பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா தான் அணிந்த பின்னர் கொடுப்பவர். தெனாலிராமன் எழுதிய நூல் பாண்டுரங்க மகா மகாத்தியம். பாண்டுரங்க மகாத்தியம் என்ற நூலை எழுதியவர் தெனாலிராமன். யாருடைய அவையில் அஷ்டதி கஜங்கள், என்னது அஷ்டதி கஜங்கள் எனப்படும் எட்டு அறிஞர்கள் எட்டு அறிஞர்கள் இடம்பெற்றுள்ளன? கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் அவையில் இருக்கக்கூடிய எட்டு அறிஞர்களுக்கு அஷ்டதி கஜங்கள் என்று பெயர். ஆந்திர போஜர், ஆந்திர போஜன் என அழைக்கப்படுபவர் கிருஷ்ணதேவராயர். ஆந்திர போஜன் என அழைக்கப்படுபவர் கிருஷ்ணதேவராயர். ஆந்திரா கவிதையின் பிதாமகன் அல்லாசானி பெத்தண்ணா. ஆந்திரா கவிதை பிதாமகன் என்று அழைக்கப்பட்டவர் அல்லாசானி பெத்தண்ணா. அடுத்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு பாருங்க. கிருஷ்ணதேவராயர் யாருடைய நினைவாக யாருடைய நினைவாக நாகலாபுர நகரத்தை உருவாக்கினார்? பட்டத்தரசி நாகலாதேவி. பட்டத்தரசி நாகலாதேவி. கிருஷ்ணதேவராயரின் கீழிருந்த நாயக்க நாயக்க முறையை நாயக்க முறையை பற்றி தகவல்களை தரும் தெலுங்கு மொழி நூல் ராய வாசாம் வாசமு ராய வாசகமு. நாயக் என்பதன் பொருள் நாயக் என்பதன் பொருள் இராணுவ தலைவர் அல்லது இராணுவ வீரர். இராணுவ தலைவர் அல்லது இராணுவ வீரர். பிராதானி என அழைக்கப்படுவது ஆளுநர். பிரதானி பிரதானி என அழைக்கப்படுபவர் ஆளுநர். மகா பிரதானி என அழைக்கப்படுபவர் முதலமைச்சர்.
அரவீடு வம்சத்தின் தலைநகர் பெனுகொண்டா. அரவீடு வம்சத்தின் தலைநகர் எதுன்னு கேட்டாங்கன்னா பெனுகொண்டா. அடுத்து பாருங்க, விஜயநகர நிர்வாகத்தில் விஜயநகர நிர்வாகத்தில் கிராம விவரங்களை கவனித்தவர் கவுடா. கிராம விவரங்களை கவனித்தவர் கவுடா. கிருஷ்ணதேவராயரை முழு நிறைவான அரசர், கிருஷ்ணதேவராயரை முழு நிறைவான அரசர் என கூறியவர் டொமினிகோ பாய்ஸ். Domenico Pais. Vijayanagara அரசர்கள் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர் வராகன். வராகன் என்றால் பன்றி. வராகன் என்றால் பன்றி. விஜயநகர அரசர்கள் வெளியிட்ட தங்க நாணயம் தமிழில் டேஸ் என்றும் கன்னடத்தில் டேஸ் என்றும் குறிப்பிட்டனர். தமிழில் பொன்னு, கன்னடத்தில் கொன்னு. கிருஷ்ணதேவராயரின் சகோதரர்கள் அச்சிதேவராயர். கிருஷ்ணதேவராயரின் சகோதரர் அச்சிதேவராயர். கிருஷ்ணதேவராயரின் மருமகன் ராமா ராஜா. சா நாமா சா நாமா என்ற நூலை எழுதியவர் பிர்தௌசி. யாரு? பிர்தௌசி. ஷா நாமா என்ற நூலை எழுதியவர் பிர்தௌசி. விஜயநகர அரசர்கள் என்னும் வணிக மையங்கள் நிறுவினர். பேட்டை எந்த இடத்துல? விஜயநகர அரசரின் வம்சவழி அரசியல் மற்றும் சமூக பற்றி தகவல்களை தரும் இலக்கியங்கள் மனுசரிதம், சாலு வகை சாலுவை யுத்தம், சாலு வவை யுதம். அடுத்து ஐம்பத்தி ஒன்று, கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஒன்று, தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு. தலைக்காட்டை போரின் மற்றொரு பெயர் ரக்ஷா தங்காடி. தலைக்கோட்டை போரின் மற்றொரு பெயர் ரக்ஷா தங்காடி. அடுத்தது பாமினி அரசனுடைய காலம் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு வரை. பாமினி அரசை தோற்றுவித்தவர் ஹாசன் சங்கு பாமினி. ஹாசன் சங்கு பாமினி. இது எப்போ தோற்றுவிச்சாங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் தான் இந்த பாமினி அரசு உருவானது. தோற்றுவித்தவர் ஹாசன் சங் ஹாசன் சங்கு பாமினி. ஹாசன் சங்கு பாமினி. பாமினி அரசு எத்தனை சிறு நாடுகளாக பிரி சிறி சிதறியது? ஐந்து சிறிய ஐந்து நாடுகளாக சிதறியது. பாமினி அரசு எத்தனை சிறு நாடுகளாக சிதறியதுன்னா அஞ்சு. ஒன்று பாருங்க, பீடாரு, பீஜாப்பூர், அகமதாநகர், பீடார், கோல்கண்டா. பாருங்க, பீடார், பீஜாப்பூர், அகமதாநகர், பீடார், கோல்கண்டா. ஓகேங்களா? இது பீரார். ஒன்று பீரார், இன்னொன்று பீடார்.
அலாவுதீன் பாஷா பாஷா தன்னாட்சி பகுதியை நான்கு பிரிவுகளாக பிரித்து அப்பகுதியை தாரப்ஸ் எனப்பட்டது. தான் பெற்ற வெற்றிகளை நினைவுகளையும் வகையில் தான் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் இரண்டாம் அலெக்சாண்டர் என பொறித்து கொண்டவர் அலாவுதீன் ஹாசன் அலாவுதீன் காஷன் பாம்பன் ஷா. அலாவுதீன் ஹாசன் பாம்பன் ஷா தான் தன்னை இரண்டாம் அலெக்சாண்டர் என பொறித்து கொண்டார். அடுத்து பாருங்க ஐம்பத்தெட்டு. பாம்பன் ஷா பாம்பன் ஷா என்ற பட்டத்தை சூட்டிய சூட்டி பாமினி அரசு வம்சத்தை தோற்றுவித்தவர் ஜாபர் கான். ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சில் தன்னை சுதந்திர அரசாக அறிவித்து கொண்டு தன் தலைநகரை தேவனகிரியிலிருந்து குல்பர்பா குல்பர்காவுக்கு மாற்றியவர் ஜாபர் கான். தன்னுடைய தலைநகரை தேவனகிரியிலிருந்து குல்பர்காவுக்கு மாற்றியவர் ஜாபர் கான். விஜயநகர அரசருடன் நீண்ட காலம் கூறுகளை மேற்கொண்டவர் முதலாம் முகமது முதலாம் முகமது. தேவகிரியின் மற்றொரு பெயர் தௌலாபாத்து. தேவகிரியின் மற்றொரு பெயர் தௌலாபாத்து. குல்பர்காவில் இரு மசூதிகளை எழுப்பியவர் முதலாம் முகமது. குல்பர்காவில் இரு மசூதிகளை எழுப்பியவர் முதலாம் முகமது. அடுத்து பாருங்க ஐம்பத்தி மூணு. இரண்டாம் முகமது இறப்பிற்கு பிறகு இரண்டாம் முகமது ஷா இரண்டாம் முகமது ஷா இறப்பிற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் பெரோசா பாமினி. விஜயநகர மன்னர் முதலாம் தேவராயரை வென்றவர். விஜயநகர மன்னர் முதலாம் தேவராயரை முதலாம் தேவராயரை வென்றவர் பெரோசா பாமினி. பாமினி அரசில் சிறந்த மொழி அறி அறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர். பாமினி அரசில் சிறந்த மொழி அறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர் சுல்தான் பெரோசா சுல்தான் பெரோஸ். யார் பாமினி அரசு தலைநகரை குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு மாற்றினார்? யாரு? அகமது பாலிஷா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது. மூன்றாம் முகமது காலத்தில் சிறந்த அமைச்சராக விளங்கியவர் முகமது கவான். யாருடையதில்? மூன்றாம் முகமது காலத்தில் சிறந்த அமைச்சராக விளங்கியவர் முகமது கவான். பாரசீக வேதியியல் வல்லுநர்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் வெடிமருந்து பயன்படுத்தியவர் முகமது கவான். பீடாரில் ஒரு மதராசை நிறுவி அங்கு ஒரு பெரிய நூலகத்தை அமைத்தவர் முகமது கவான். முகமது கவான். அந்த நூலகத்தில் மூவாயிரம் கையெழுத்து நூல்கள் இருந்தன. மூவாயிரம் கையெழுத்து நூல்கள் இருந்தன.
அடுத்து பாருங்க, ஓகேங்களா? முணுமுணுக்கும் அரங்கம் எழுபதாவது கொஷின். முணுமுணுக்கும் அரங்கம் என அழைக்கப்படும் கோட்டை கோல்கும்பாஸ் கோட்டை பீஜாப்பூரில் இருக்குது. ஓகேங்களா? முணுமுணுக்கும் அரங்கம் என்று அழைக்கக்கூடியது கோல் கும்பாஸ். அந்த கோட்டை எங்கே இருக்குது? பீஜாப்பூரில் இருக்குது. எந்த கோட்டையில் நுழைவாயில் எழும்பும் கார ஒலி மலையின் மேல் பகுதி வரை தெளிவாக கேட்பது தனிச்சிறப்பாகும்? கோல்கொண்டா கோட்டை. கோல்கொண்டா கோட்டை யாரால் நிறுவப்பட்டது? கோல்கொண்டா கோட்டை யாரால் நிறுவப்பட்டது? ராஜா கிருஷ்ணதேவு. ராஜா கிருஷ்ணதேவு. கோல்கொண்டா கோட்டை இருந்த நகரம் முகமது நகர். முகமது நகர். குதுப் சாகி வம்சத்தின் ஐந்தாவது சுல்தான் முகமது குலி குதுப்சா. முகமது குலி குதுப்சா. கோல்கொண்டா கோட்டையினுடைய உயரமான பகுதி பாலா ஹாஷர். பாலா கியாசர். கோல்கொண்டா கோட்டை யாருடைய கல்லறை உள்ளது? குதுப்சாலி. யாருடைய கல்லறை? குதுப்சாலி கல்லறை. கோல்கொண்டா கோட்டையின் நுழைவாயில் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வெற்றி நுழைவாயில், அதாவது பதேதர் வாசா. பதேதர் வாசா. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழில் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழில் கோல்கொண்டா கோட்டையை கைப்பற்றியவர் அவுரங்க சீப்பு. அவுரங்க சீப்பு. அடுத்து எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. எந்த நூற்றாண்டில் கோல்கொண்டா ஒரு சிறந்த வைர சந்தையாக திகழ்ந்தது? பதினேழாம் நூற்றாண்டு. பதினேழாம் நூற்றாண்டு. கோகினூர் வைரம் உட்பட மிக சிறந்த வைரங்கள் உலகிற்கு வழங்கியது கோல்கொண்டா கோட்டை. கோகினூர் வைரம் உட்பட மிக சிறந்த வைரங்களை உலகிற்கு வழங்கியது கோல்கொண்டா கோட்டை. ஏராளமான பெண்கள் அரண்மனைகளில் பணிப்பெண்கள் ஆகவும் நாட்டிய மகளிராகவும் பல்லாக்கு சுமப்பவர்கள் ஆகவும் என கூறியவர் நுனிஸ். யாரு? நுனிஸ். ராமநாதபுரம் சிற்றரசு யாரால் தொடங்கி வைக்கப்பட்டது? முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர். முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் ராமநாதபுரம் சிற்றரசு தோற்றுவிக்கப்பட்டது தோற்றுவிக்கப்பட்டது தொடங்கி வைக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, ராமேஸ்வரம் கோயில் யாருடைய பாதுகாப்பின் கீழ் இருந்தது? உடையான் சேதுபதி. ராமேஸ்வரம் கோயில் ராமேஸ்வரம் கோயில் யாருடைய பாதுகாப்பின் கீழ் இருந்தது அப்படின்னா உடையான் சேதுபதி.
வேளாண் அல்லாத பிரிவுகளை சார்ந்தவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? பட்டை அல்லது காசா வர்க்கம். எந்த இரு பகுதிகளில் இடை இடையே இடப்பட்ட நாடாக புதுக்கோட்டை இருந்தது? எந்த இரு பகுதிகள் இடையே இடைப்படு நாடாக புதுக்கோட்டை இருந்தது? சோழ மற்றும் பாண்டிய அரசுகள். சோழ மற்றும் பாண்டிய அரசுகள். சோழ மற்றும் பாண்டிய அரசுகள். ஓகேங்களா? சோழ மற்றும் பாண்டிய அரசுகள் ரெண்டுக்கும் இடைப்பட்டது தான் அந்த புதுக்கோட்டை. ரெண்டுக்கும் இடைப்பட்ட நாடு தான் புதுக்கோட்டை. ரெண்டுக்கும் இடைப்பட்ட நாடு புதுக்கோட்டை. அதாவது சோழ பாண்டிய அரசு, சோழ பாண்டிய அரசு ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதி நாடாக இருந்தது தான் புதுக்கோட்டை. இத்துடன் பார்த்தீங்கன்னா பாமினி பேரரசு, விஜயநகர பேரரசு வீடியோ போட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.